ஏர்பிடித்த விவசாயி நீரும் மண்ணும் கலந்த கலவையில் நித்தம் நித்தம் தடம் பதித்ததால் விளைந்த செந்நெல் முத்துக்கள். ஏர்பிடித்த விவசாயி நீரும் மண்ணும் கலந்த கலவையில் நித்தம் நித்தம் தடம் பதித்ததால் விளைந்த செந்நெல் முத்துக்கள். உழவன் வரைந்த கோடுகள் உதிரம் ஓடும் ஓவியங்கள். உழவன் வரைந்த கோடுகள் உதிரம் ஓடும் ஓவியங்கள். பசியை போக்கி பண்புகளை வளர்க்க என் ஜான் தேகத்தில் ஒரு ஜான் இடத்தின் ஆதாரம். பசியை போக்கி பண்புகளை வளர்க்க என் ஜான் தேகத்தில் ஒரு ஜான் இடத்தின் ஆதாரம். ஏர்பிடித்த உழவன் ஏவுகணையில் பறந்து ஏற்றமுடன் வாழ வேண்டும். ஏர்பிடித்த உழவன் ஏவுகணையில் பறந்து ஏற்றமுற வாழ வேண்டும். உயிர்காக்கும் உழவு தொழிலுக்கு உற்ற தொழில் வேறு எதுவும் உண்டோ? உயிர்காக்கும் உழவு தொழிலுக்கு உற்ற தொழில் வேறு எதுவும் உண்டோ? விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில் உயிர் மந்தை வாழும் விந்தை வாழ்க்கையில், விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில் உயிர் மந்தை வாழும் விந்தை வாழ்க்கையில், மொட்டுக்கள் முதலாகி முதுமையென முடியும் மூச்சு பயணத்தில், மொட்டுக்கள் முதலாகி முதுமையென முடியும் மூச்சு பயணத்தில், எத்தனை செல்வங்கள் வந்தாலும் உயிர் காக்கும் அமிர்தம் செந்நெல் அல்லவா? எத்தனை செல்வங்கள் வந்தாலும் உயிர் காக்கும் அமிர்தம் செந்நெல் அல்லவா? புலவர்களின் பாக்களும் கவிஞர்களின் கவிதைகளும் அறிஞர்களின் இலக்கியங்களும் எந்நாளும் எங்கும் பாராட்டி புகழும் பாரதத்தின் உயிர் மூச்சல்லவா உழவு தொழில்? பாரதத்தின் உயிர் மூச்சல்லவா உழவு தொழில்? விண்ணுக்கும் மண்ணுக்கும் நீருக்கும் நிலத்திற்கும் சூரியனுக்கும் உழவனுக்கும் காளைக்கும் பசுவுக்கும் நன்றி கூறும் நன்னாள் பொங்கல் திருநாள். ஆம், நன்றி கூறும் நன்னாள் பொங்கல் திருநாள். சுவையது சுவையென சுவைமிகு உழவு பொங்கலை, சுவையது சுவையென சுவைமிகு உழவு பொங்கலை சுற்றமும் சுருங்காமல் சுருதியுடன் கொண்டாடுவோம். சுற்றமும் சுருங்காமல் சுருதியுடன் கொண்டாடுவோம். பொங்கலோ பொங்கல் என்று, பொங்கலோ பொங்கல் என்று பொங்கலுடன் மனமும் பொங்க சுற்றமும் சுருங்காமல் சுருதியுடன் கொண்டாடுவோம்.
VIKI YouTube Channel சார்பாக அனைவருக்கும் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.